அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து 907வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் கொஞ்சம் அதிகமாகவே சொல்றார். இங்கே பெண்ணை பெருமைப்படுத்துகிறார். என்ன அநியாயமாக இருக்கு, 2500 ஆண்டுகளுக்கு முன்னே பெண்ணை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்குமா? ஆனால் இந்த குறளை பண்றாரு. எப்படி பண்றாருன்னா, ஆணை தாழ்த்தி பெண்ணை உயர்த்துறார். எத்தகைய ஆணை தாழ்த்துறாரு? பெண்ணுக்கு பணிவிடை செய்தாவது மனைவிக்கு பணிவிடை செய்யறவனை விட நாணம் உடைய பெண்மையே சிறந்ததுன்றார். பெண்மையே சிறந்ததுன்றார். அப்ப என்ன அர்த்தம்? இது கொஞ்சம் ஆண் ஆதிக்கத்தை வலியுறுத்துற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, மனைவியினுடைய பணிவிடைகளையே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்ற கடமைகளை செய்ய முடியாதப்பா என்பதற்காக சொல்லி இருக்கலாம். இருந்தாலும் கூட ஆணை உயர்த்தி பெண்ணை கொஞ்சம் தாழ்த்துற மாதிரி தான் இருக்குது. இந்த குறள் கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. என்ன சொல்றாருன்னா, மனைவிக்கு பணிவிடை செய்து நடக்கின்ற ஆண்மகனை விட நாணம் மிகுந்த பெண்மையே பெருமையுடையதுன்றார். பெண்மையே பெருமையுடையதுன்னா பெண்களை போற்ற மாதிரி போற்றி, பெண்ணே பரவாயில்லையா, நீ மனைவிக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு ஆள், நீ உன்னை விட நாணம் உடைய பெண்ணே பெருமை மிக்கவள். ஏன்னா உங்கள்கிட்ட வேலை வாங்குறா இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. மனைவிக்கு பணிவிடை செய்வது தவறல்ல. மனைவி பணி, அதாவது மனைவிக்கு பணிவிடை செய்வதும் கணவனுக்கு மனைவி பணிவிடை செய்வதும் தவறில்லை. ஆனால் ஆதிக்க உணர்வோடு செய்யக்கூடாது. மனைவி கணவனை அடக்கி ஒடுக்கி பணிவிடை செய்ய வைப்பதும் ஒரு வகை ஆதிக்கம். ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் தான் தங்களுடைய மனைவியை அடக்கி ஒடுக்கி பணிவிடை செய்ய வைக்கிறார்கள். ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் சமமாக மதித்து சமமாக நடக்க வேண்டும். இங்கே அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அதுதான் மனைவிக்கு பணிவிடை செய்வதே பெரிது என்று கருதி அவள் சொல்ற மாதிரியே நடந்துகிட்டு இருந்தேன்னா, உலக வாழ்க்கையில ஈடுபட்டு பொருள் தேடி குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு முடியாதப்பா அப்படின்னு சொல்ல வர்றார். என்ன சொல்றாரு பாருங்க.
பெண் ஏவல் செய்து ஒழுகும். பெண்ணுன்னாங்க மனைவியை குறிக்குது. மனைவிக்கு பணிவிடை செய்து ஒழுகும் என்றால் நடக்கின்ற, ஏவல்னா பணிவிடை. பெண் ஏவல் செய்து ஒழுகும் ஆண்மையின், ஆண்மையின் கொஞ்சம் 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 எழலா இழிவா சொல்றார். ஆண்மையை விட நான் உடை, நாணத்தை இயற்கையாக உடையவர்கள், வெட்கத்தை இயற்கையாக உடையவர்கள் பெண்கள். அந்த பெண்களே சிறந்தவள்பா. ஏன்னா நீ ஆண்மை இல்லை உங்ககிட்ட, பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் இருக்குது. அப்ப என்ன பணிவிடை செய்வதற்குனே பெண்கள் பிறந்திருக்கிறார்களா? அப்படி இல்லை. பணிவிடை செய்யறதுலேயே நீ மூழ்கி நீ மனைவியின் இன்பமே பெரிதென்று நீ உலக நடவடிக்கைகளிலே குடும்பத்தை முன்னேற்றக்கூடிய பொருள் தேடக்கூடிய நடவடிக்கைகளிலே அறச்செயல்களை ஈடுபடக்கூடிய நடவடிக்கைகளே ஈடுபடாமல் போய்விடும் என்ற கருதி தான் கொஞ்சம் அழுத்தி சொல்றார். நீ பொண்டாட்டிக்கு அடிமையை வேலை செய்கிற இல்லையாப்பா, அதை விட உன் மனைவியே மதிக்கத்தக்கவன்றார். அந்த பெண்ணே சிறந்தவள். பணிவிடை செய்யக்கூடிய ஆணை விட வேலை வாங்குறா பாரு, அவதான் பெருமை மிக்கவள் அப்படின்னு கொஞ்சம் கிண்டலாகவும் சொல்றாரு வள்ளுவர். பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின், ஆண்மையின் என்ற ஆண்மையை விட காட்டிலும் நான் உடை வெட்கத்தை இயல்பாக உடையவர்கள் பெண்கள். பாரதி தான் சொல்றான், நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமா. அவன் புதிய ஜனநாயக கவிஞன். இந்த நூற்றாண்டுக்கு தேவை பெண்களுக்கு நாணமெல்லாம் தேவையில்லைப்பா, துணிஞ்சு நின்று நீ ஒரு மனித பிறவி, ஆணுக்கு நேர் நிகராக இருன்னு சொல்லுவான். கருத்து வளர்ச்சி அது 2000 வருஷத்துக்கு முன்னே ஒரு மாதிரி கருத்து இருந்தது, அதனுடைய வளர்ச்சி. சரி, வள்ளுவர் சொல்றதே பார்ப்போம். வள்ளுவர் என்ன சொல்றாரு? மனைவிக்கு பணிவிடை செய்யும் கணவனை விட பெண்ணுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஆணை காட்டிலும் இயல்பாக நாணமுடைய பெண்ணே பெருமை மிக்கவள்ன்றார். இதுதான் அந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து, அந்த பெண்ணே பெருமை மிக்கவள் அப்படின்றார். கிண்டல் பண்றார். சரி, இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The shyness of womanhood is more to be esteemed than the shameless manhood that is subservient to the dictates of a wife. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.